புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 13 தொடக்கம் 15. அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகம் இயேசு சிறு பிள்ளைகள் மேல் கொண்ட அன்பையும் அக்கறையையும் வெளிக்கொணர்கின்றது. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டுமென்று இயேசுவிடம் கொண்டு வருகின்ற போது சீடர்கள் அந்த பிள்ளைகள் மிகவும் சிறியவர்கள், குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள் என்று எண்ணி அவர்களை தடுக்க முற்பட்டார்கள். இதை கண்ட இயேசு, சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்று கூறுகின்றார். இந்த வாசகத்திலே இயேசு சிறுவர்கள் கொண்டிருக்கின்ற பணிவு, அவர்களின் அப்பாவித்தனம் இவற்றை மதிப்பதை காட்டுகின்றது. நாங்களும் இந்த சிறுவர்களைப் போன்று நம்பிக்கை கொண்டவர்களாக, எதிர்நோக்கு பண்பு கொண்டவர்களாக இயேசுவை அணுகி வர வேண்டுமென்று அவர் விரும்புகின்றார். திருஅவை மரபு இந்த நற்செய்தி பகுதியை குழந்தைகளின் திருமுழுக்கோடு இணைத்து காட்டுகின்றது. இதன் மூலம் சிறுவர்கள் ஆசீரை பெற்றுக்கொள்வதற்கும் ஆன்மீகத்தில் வளர்வதற்கும் இயேசுவிடம் கொண்டு வரப்பட வேண்டியவர்கள் என்று கற்பிக்கின்றது. குழந்தைகளுக்கு கடவுளின் பராமரிப்பு எப்போதும் தேவை. அவர்கள் எவ்வேளையிலும் எதிர்மறையான பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடியவர்கள். எனவே சிறுவர்கள் எப்போதும் கடவுளுக்கு முக்கியமானவர்களாகவும் பெருமதி மிக்கவர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே நாமும் அவர்களை அன்புடனும் அக்கறையுடனும் பராமரிக்க வேண்டும்.
சிறுவர்களை முன்னிறுத்தி இவர்களைப் போன்ற நம்பிக்கையும் தம்மீது நாங்கள் தங்கியிருக்க வேண்டும் என்றும் இயேசு எம்மை அழைக்கின்றார். அவ்வாறே சீடர்களையும் காட்டி தம்மிடம் வரும் யாருக்கும் நாம் தடைகளாக இருந்துவிடக்கூடாது என்றும் கற்பிக்கின்றார். நாங்கள் நேரடியாக யாரையும் தடுக்க மாட்டோம். ஆனால் எமது வாழ்வை பார்க்கின்றவர்கள், எமது நடையுடையை பார்க்கின்றவர்கள், எமது பேச்சை கேட்கின்றவர்கள் இயேசுவிடம் வருவதற்கு தடையாக அவை இராதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல பெற்றோரும் பாதுகாவலர்களும் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவரிடம் அவரது அருளுக்காகவும் ஆசிக்காகவும் அழைத்து வர வேண்டும். வெறுமனே அவர்களை கோயிலுக்கு அழைத்து கொண்டு வருபவர்களாக மட்டுமல்லாமல் வீடுகளிலே அவர்கள் செபிக்கவும், இறைவார்த்தையை வாசிக்கவும், மறைக்கல்வி வகுப்புகளிலே கலந்து கொள்ளவும், மற்றவர்களை அன்பு செய்யவும், உதவி செய்யவும், அவர்களை மன்னிக்கவும், கிறிஸ்தவ புண்ணியங்களிலே வளர்ந்து வரவும் அவர்களை பயிற்றுவிக்க வேண்டும். இன்று சிறுவர்களை நாங்கள் எப்படியாக பார்க்கின்றோம்? எம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட சிறுவர்களை எப்படி நாங்கள் வளர்க்கின்றோம் என்று சிந்திப்போம். செபம். ஆண்டவரே, உம்மிடம் வருவதற்கு நாம் யாருக்கும் எந்த விதத்திலும் தடையாக இராதபடி எங்களை காத்து கொள்ளும். ஆமென்.